Hi students, so recently நிறைய பேர் வந்து என்ன கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து எப்போ வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் வந்து எப்போ பண்ண வாய்ப்பு இருக்குது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனும் சப்ஸ்கிரைப் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால வீடியோ பார்க்குறவங்க என்ன கூடியும் லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இப்போ பண்ணிடுங்க. ஸோ பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன், மறக்காமல் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். எல்லா பேரும் வந்து கேட்ட மாதிரி ப்ரோ எப்போ வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரீசென்ட்லி வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. முக்கியமாக வந்து நிறைய பேர் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ப்ரோ ஸ்கூல் ரீஓப்பன் டேட்டில் வந்து ரீஓப்பன் டேட்டில் டிலே ஆகுமான்னு சொல்லிட்டு வந்து அதுவுமே கேட்குறீங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து நிறைய இடங்கள்ல வந்து மழை பெய்யறனால வந்து மேபி ஸ்கூல் வந்து வேகமாக திறந்துருவாங்களா இல்லை வந்து டிலே பண்ணி திறப்பாங்களான்னு சொல்லிட்டு அதுவுமே நிறைய பேர் கேட்குறீங்க. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா எலெக்ஷன், அதாவது ஜூன் 4ஆம் தேதி வந்து எலெக்ஷனோட ரிசல்ட் டேட்டு. அதனால ஜூன் 4க்கு பிறகு தான் வந்து திறக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதுக்கு முன்னாடியே வந்து திறக்க மாட்டாங்க. இப்போ ரீசென்ட்லி எல்லா பேரும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜூன் 5 அப்படி இல்லைன்னா வந்து 6ஆம் தேதி வந்து கன்ஃபார்மாக ஸ்கூல் ரீஓப்பன் ஆயிரும் அப்படி சொல்லிட்டு தான் வந்து சொல்கிறாங்க. பட் இன்னும் கூடயும் வந்து அஃபீஷியலி அமைச்சர் வந்து எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வந்து கொடுக்கல. ஆனால் கன்ஃபார்மாக வந்து ஜூன் மந்த் ஸ்டார்டிங்லேயே வந்து கொடுத்துருவாரு, எந்த டேட்டில் வந்து ரீஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. இப்போ எக்ஸ்பெக்டட் டேட் வந்து என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஜூன் 5 அப்படி இல்லைன்னா 6ஆம் தேதி வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படி சொல்லிட்டு அன்அஃபீஷியலாக வந்து நியூஸ் வந்து வந்திருக்கு. அதனால பயப்படாதீங்க. மோஸ்ட்லி வந்து 5ஆம் தேதி இருக்காது. ஏன் அப்படின்னா எலெக்ஷனுக்கு அடுத்த நாள் வந்து மேபி வந்து நிறைய ஸ்டாஃப் கொஞ்சம் டியூட்டியில் இருந்தனால ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு லீவ் வந்து கொடுக்கறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. அதனால ஜூன் 5ஆம் தேதி மோஸ்ட்லி வாய்ப்புகள் கிடையாது. 6ஆம் தேதி வந்து திறக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அப்படி இல்லைன்னா மேபி செகண்ட் வீக் கூடயும் வந்து திறக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் அவ்வளோ டிலே பண்ண மாட்டாங்க. மேபி ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்து எப்படியாவது ரீஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து இருப்பாங்க. Let's see அமைச்சர் வந்து எந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்தால் கூடயும் நான் வந்து கூடிய சீக்கிரம் வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். இன்னும் கூடயும் வந்து அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட் யாருக்குமே தெரியாது. Let's see, நமக்கு வெயில் இப்போ வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ நிறைய இடங்கள்லாம் வந்து மழை பெய்யறனால வந்து கன்ஃபார்மாக அமைச்சர் சொல்கிற டேட்டுக்கு வந்து கன்ஃபார்மாக திறந்துருவாங்க. மொதல் வந்து வெயில் வந்து அதிகபட்சமாக இருக்கிறனால மேபி டிலே பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து வெயில் வந்து குறைஞ்சிருச்சு, ஃபுல்லாகவே குறைஞ்சிருச்சு. இப்போ மழை தான் வந்து நல்லா பெஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. மேபி மழை அதிகமாக பெய்யுது அப்படின்னா கூடயும் வந்து லீவ் வந்து விடுவாங்க. அதை பற்றி நம்ம லேட்டராக நம்ம வந்து பற்றி பேசலாம். ஸோ கூடிய சீக்கிரம் எனக்கு வந்து ரிலீஸ் டேட் வந்து கிடச்சுன்னா கூடயும் நான் கன்ஃபார்மாக வந்து வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். முக்கியமாக நான் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னா, இப்போ லீவ் வந்து நடந்துட்டு இருக்கிற நிலைமையில நிறைய ப்ரைவேட் ஸ்கூலெல்லாம் வந்து ஸ்கூல் எப்பயும் போல் வந்து இப்போ ஸ்கூல் வந்து எப்பயும் போல் இருக்குது. முக்கியமாக வந்து 10த்துக்கு 11த்துக்கு 12த்துக்கு இந்த மூணு செக்ஷனுக்கும் வந்து எப்பயும் போல் ஸ்கூல் வந்து இயங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு. அது வந்து எல்லா ப்ரைவேட் ஸ்கூலும் வந்து பண்ணுறது தான், நம்மளால வந்து ஒன்றும் வந்து பண்ண முடியாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் மோஸ்ட்லி அந்த மாதிரிலாம் இருக்காது. ப்ரைவேட் ஸ்கூல் மட்டும்தான் வந்து அந்த மாதிரி வந்து இல்லீகலாக வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டீச் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் தெரிஞ்சுன்னா கன்ஃபார்மாக வந்து ஆக்ஷன் வந்து எடுப்பாங்க. வீடியோ பார்க்குறவங்க யாராவது 10th 11th 12th students பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகிறீங்களா இல்லையா, நீங்கள் வந்து வீட்டில் தான் அதாவது ஹாலிடே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லை நீங்கள் வந்து எப்பயும் போல் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்கு வந்து தெரியும், ஓகே இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி வந்து போகிறாங்க அப்படின்னு. அதனால் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மற்றபடி இந்த வீடியோ பற்றி டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா அந்த ஒரு மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் பண்ணிடுங்க.